அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லாம் இறையருளாலும் எனது குருநாதர்கள் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் ஆசியோடும் வாய்க்குடி யோகராஜா அவர்களின் ஆசியோடும் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு முன்னுரை தான் தரப்போகிறேன். ஜோதிடத்தை பற்றி எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஜோதிடம் எப்படி மனிதனுக்கு பயன்படுது, எவ்வளோ காலமாக இதை பார்த்துட்ருக்காங்க, இது ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான். ஓரளவுக்கு ஜோதிடத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் அப்டேட் பண்ணிக்கிங்க, தெரியாதவங்க புதுசாக தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? இப்போ ஜோதிடம் என்பது பார்த்திங்கன்னா ஒரு வானவியல் சாஸ்திரம். அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகங்களுடைய தன்மையை வச்சு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சம்பவங்களை ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. இப்போ ஜோதிடத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சம்பவங்களை சொல்லக்கூடிய ஒரு கலையாக இருக்கிறதுனால மனிதனுடைய எதிர்காலத்தில் என்னென்ன சம்பவங்கள் நிகழும், ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு முன்கூட்டியே தெரியக்கூடிய ஒரு அற்புதமான கலை தான் இந்த ஜோதிடக்கலை. பல நூற்றாண்டுகளாக பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடம் பார்த்தீங்கன்னா மக்களுடைய இருந்து வந்தது. ஆனால் இதை ஒரு சாரார் மட்டும்தான் பயன்படுத்தி பலனை தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அரச குடும்பத்தில் இருக்கவங்கள, மிகப்பெரிய தனவான்கள், இவங்கள் தான் ஜோதிடத்தை பார்த்தாங்க. அப்போது ஜோதிடம் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஆசானிடம் சரியான ஜோதிடத்தை சரியாக கற்றுக்கொண்டவர்கள் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய எதிர்காலத்தை சரியாக கணிச்சு சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் நிறைய புத்தகங்கள், ஜோதிடத்தில் விளக்க புத்தகங்களாக நிறைய வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை கற்றுணர்ந்தவர்கள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அனுபவத்தை ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. ஜோதிட புத்தகமாக நிறைய வெளியிட்டிருக்காங்க. இப்போ ஜோதிடத்தை புதுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்முடைய எதிர்காலத்தை என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறவங்க முதல்ல என்ன பண்ணுவாங்க, ஜோதிட புத்தக கடைக்கு போய் ஜோதிட சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் தான் வாங்குவாங்க. ஆனால் அந்த புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை முழுமையாக சொல்லக்கூடிய அளவில் உங்களுக்கு தெளிவான ஒரு அமைப்பு உங்களுக்கு அதில் கிடைக்காது. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா 20-30 வருடமாக ஜோதிட புத்தகங்களை புத்தக கடையில் வாங்கி புத்தகங்களை படித்து தெளிவில்லாத இருந்த சமயத்தில் ஒரு சரியான குருவிடம் சேர்ந்து சரியான அவருடைய ஆலோசனை பெற்ற பின் தான் இந்த ஜோதிடத்தில் மனிதனுடைய எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக சொல்ல முடியும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது அந்த ஜோதிடத்தை நீங்கள் மனிதனுடைய எதிர்காலத்தை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலை இது. சாதாரண விஷயம் கிடையாது. மனிதனுடைய நாளைக்கு என்ன நடக்குன்ற முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலை. இந்த கலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட தான் கற்றுக்கணும். ஜோதிடத்தில் அறகுறையாக இருக்கவங்ககிட்டலாம் நீங்கள் கற்றுக்கிட்டாலோ இல்லை ஜோதிட புத்தகங்களை எந்த ஜோதிட புத்தகத்தை வாங்கி படிக்கணுன்றதில் ஒரு இது கணக்கு இருக்குது. இப்போ எல்லா புத்தகங்களும், அதாவது நம்ம கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து தகவலும் சரியான தகவலாக இருக்காது. அந்த தகவலை பயன்படுத்தி நீங்கள் வந்து பலனை அனுபவிக்கும் போது தான் இது சரியான தகவலாக தவறான தகவலான்னு உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சரியான ஜோதிடத்தை சரியான ஆசானிடம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா ஜோதிடத்தில் வந்து ஒரு மனிதனுடைய எதிர்கால சம்பவங்களை நீங்கள் துல்லியமாக கணிக்க முடியும். ஓகேங்களா? ஜோதிடத்தில் எப்படி, ஜோதிடம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு வானவியல் சாஸ்திரம். இது ஒரு அறிவியலும் ஒரு கணக்கும் கலந்த ஒரு வானவியல் சாஸ்திரம். ஏன் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிற சமயத்தில் வானத்தில் கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்ததுன்ற ஒரு கணக்கீடு செய்து தான் ஜோதிட பலன் சொல்லப்படுது, மனிதனுடைய எதிர்கால பலன் சொல்லப்படுது. இப்போ வந்து வானத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ஒரு நீள்வட்ட பாதையில் அதற்குண்டான சுற்றுப்பாதையில் இடைவிடாமல் 365 நாள் சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ ஒரு குழந்தை பிறக்கிற சமயத்தில் 360 டிகிரி கொண்ட வான்கோள பாதை அது. அந்த பாதையில் ஒவ்வொரு கிரகமும் அதற்கான பாதையில் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இடைவிடாமல் சுற்றி வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஸ்பீடில் சுற்றி வந்துட்டு இருக்கு. சந்திரன் பார்த்தீங்கன்னா வேகமாக சுற்றக்கூடிய கிரகம், சனி பார்த்தீங்கன்னா மெதுவாக சுற்றக்கூடிய கிரகம், குரு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து மெதுவாக சுற்றக்கூடிய கிரகம். அப்படி ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதன் சுற்றுப்பாதையில் அதற்குண்டான வேகத்தில் இடைவிடாமல் சுற்றி வந்துட்டு இருக்கு. அப்போது ஒரு குழந்தை பிறக்கிற சமயத்தில், பிறக்கின்ற நேரத்தில் இந்த வானத்தில் உள்ள கிரகங்கள் எந்த தூரத்தில் இருந்தது, ஒன்றுக்கு ஒன்று என்ன தொடர்பில் இருந்தது, நல்லது பண்ணக்கூடிய கிரகங்களும் கெடுதல் பண்ணக்கூடிய கிரகங்களும் எவ்வளவு தூரத்தில் நெருக்கத்தில் இருந்தது என்ற கணக்கீடை என்ற அமைப்பை ஜாதக கட்டத்தில் வந்து நமக்கு வந்து ராசி அம்சம் என்ற அடிப்படையில் ஜாதகமாக கொடுத்துருக்காங்க. அப்போது அதை பயன்படுத்தி தான் ஜோதிடத்தில் வந்து பலன் சொல்கிறாங்க. அப்போ வந்து ஜோதிடத்தில் வந்து பலன் சொல்கிறதுக்கு மிக முக்கியமாக பயன்படுவது பார்த்து வானத்தில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தயாரிக்கப்படுகின்ற ஜாதகம் தான். அந்த ஜாதகம் வந்து சரியாக கணிக்கக்கூடிய அமைப்பு தற்போது பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர்லேயே வந்துடுது. உங்களுக்கு ப்ரோக்ராம் செய்து கரெக்டாக கணிச்சு கொடுத்துட்றாங்க. அதுலேயும் திருக்கணிதம் வந்து மிக சிறப்பாக இருக்குது. வாக்கியம் வந்து பார்த்திங்கன்னா துல்லிய பலன் இல்லைன்னா கூட டிகிரி சுத்தமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியது திருக்கணிதம். திருக்கணித படி நீங்கள் பலன் சொல்ல எடுத்தீங்கன்னா நீங்கள் ஜோதிடத்தை கற்பதாக இருந்தாலும் சரி, ஜோதிடத்தில் கணிப்பு எடுப்பதாக திருக்கணிதப்படி டிகிரி சுத்தமாக நீங்கள் எடுக்கும்போது பலன் துல்லியமாக வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஏன் இந்த ஜோதிடத்தை நம்ம ஏன் கற்றுக்கணும்? இப்போ பார்த்தீங்கன்னா மக்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது இந்த ஜோதிடம். ஏன் பார்த்தீங்கன்னா இது மக்கள் வந்து ஒரு சிலர் மட்டும்தான் இதை பயன்படுத்துகிறாங்க, ஒரு சிலர் பயன்படுத்துகிறதே இல்லை. ஏன் பார்த்தீங்கன்னா, ஏன் நம்ம பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் ஒரு திருமணத்திற்காகண்டி நம்ம ஜாதகம் திருமணத்திற்காக முன்பின் தெரியாத இரண்டு நபர்கள் இணையும் போது அந்த நபருடைய ஆயுள் எப்படி இருக்கும், தீர்க்கமான ஆயுள் வாழ்வாரா ஜோதிடத்தில் சொல்லிடலாம். நன்றாக தனவானாக வாழ்வாரா ஃபியூச்சரில் ஜோதிடத்தில் சொல்லிடலாம். அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்குது, அவருடைய குணம் எப்படி இருக்குது ஜோதிடத்தில் சொல்லலாம். அப்போது முன்பின் தெரியாத ஒருத்தரோடு இணையும் போது அவருடைய குணத்தை தெரிந்து கொள்ளவும், அவருடைய வாழ்க்கை தரம் எதிர்காலத்தில் எப்படி இருக்குன்னு தெரிந்து கொள்ளவும், அவருடைய குழந்தை பாக்கியம் இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளவும், இந்த மாதிரி எல்லா மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்தையும் முன்கூட்டியே அறியக்கூடிய கலையாக இது இருக்கிறதுனால இந்த ஜோதிடத்தை பயன்படுத்துறது தான் சிறப்பு திருமண அமைப்பில் வரும்போது. அதே மாதிரி ஒருத்தர் வந்து எந்த கல்வியை படிப்பார், எந்த துறையில் வந்து அவர் முன்னேற்றமாக இருப்பார், முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பு வரும், எந்த தொழிலை செய்தால் இவர் முன்னுக்கு வருவார், இப்போ யோக தசைகள் நடக்கிறதா அவயோக தசை நடக்குதா, நல்ல தசாபதிகள் நடக்கும்போது அவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு இருக்கும். அது நல்ல தசை எது கெட்ட தசை என்பது வந்து ஜோதிடர்களுக்கு தான் தெரியும். சாதாரண மக்களால் இதை கணிக்க முடியாது. அப்போ இது ஒரு கணிதம், ஒரு அறிவியல், ஒரு படிப்பு மாதிரி தான். இதை வந்து நீங்கள் எவ்வளவுக்கு அளவு சரியான ஜோதிடத்தை சரியாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த ஜோதிடத்தை நீங்கள் துல்லியமாக சொல்ல முடியும். ஓகேங்களா? ஏன் இந்த ஜோதிடத்தை கற்றுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய எதிர்கால சம்பவத்தை மட்டும் சொல்ல வரல, இது ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு வருமான வாய்ப்பாகவும் பயன்படுத்திக்கலாம் அந்த ஜோதிடத்தை. இப்போ ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய படிப்பு எதுவும் தேவையில்லை. இந்த ஜோதிடத்தை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிந்தவர்களை ஜோதிடத்தை கற்றுக்கலாம். இந்த ஜோதிடம் பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டிங்கன்னா இது ஒரு இரண்டாவது வருமானமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ செய்கிற வருமானத்துக்கு எந்த வித பாதிப்பு இல்லாமல் இதை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். இப்போ ஜோதிடம் எல்லாராலையும் கற்றுக்க முடியாது. யாரால கற்றுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, புதன் யாருக்கு வலுத்திருக்கோ ஜாதகத்தில் அவங்க தான் ஜோதிடத்துறையில் வந்து மிக சிறப்பாக இருக்காங்க. இப்போது ஜோதிடத்துறையில் யார் புதன் வலுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்களும் கணக்கு துறையில் இருக்கக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர்களுக்கு வந்து புதன் வலுத்திருக்கும். அப்போது புதன் வலுத்த ஒருவரால் தான் ஜோதிடத்தை கற்றுக்க முடியும். அப்படி கற்றுக்கிட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வருமானத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜோதிடத்துறையில் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எந்த துறையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ சிறப்பான தகுதி உங்கள்கிட்ட இருந்தால் கூட 60 வயது ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மாலை போட்டு கையில் குட் பை சொல்லி அனுப்பிச்சிருவாங்க ஆஃபீஸில். ஆனால் நீங்கள் இந்த ஜோதிடத்துறையை இரண்டாவது வருமானமாக உருவாக்குறதுக்கு நீங்கள் ஆரம்பத்தை இப்பயே இருந்து பழக்கப்படுத்திக்கிட்டே வந்தீங்க, பழக்கப்படுத்தி கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தில் இது ஒரு மிகப்பெரிய வருமானத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு இந்த ஜோதிடத்துறையில் இருக்குது. இப்போ வந்து அது மட்டும் இல்லை, இந்த ஜோதிடம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மனிதனுடைய எதிர்கால சம்பவங்களை முன்கூட்டியே சொல்லக்கூடிய அமைப்பில் வர்றதுனால நீங்கள் சொல்லக்கூடிய பலன் துல்லியமாக இருக்கும்போது உங்களுடைய அந்தஸ்து சொசைட்டியில் உயரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பில் இருக்குது. இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஜோதிடத்தை சரியான ஜோதிடத்தை சரியான ஆசானிடம் சரியாக கற்றுக்கொள்ளணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை கற்றுக்கிட்டு நீங்கள் இதை வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலன் வந்து துல்லியமாக சொல்லக்கூடிய அமைப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே இந்த ஜாதகர் வந்து சிறப்பாக இருப்பார், இந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்கும், வீடு வாகனத்தோடு வாழக்கூடிய அமைப்பு இவருக்கு இருக்குது, இவருக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது, இவர் நல்ல கணவன் நல்ல மனைவி அமைவாங்க, இவருக்கு இந்த காலகட்டம் இந்த காலகட்டத்தில் நேரம் சரியில்லை, இந்த காலகட்டம் நன்றாக இருக்கிறது என்பதை கணிக்கும் திறன் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் சிறப்பாக இருக்குது. அது சிறப்பாக கற்றுக்கொண்ட ஒருவரால் மட்டுமே தான் சிறப்பாக சொல்ல முடியும், மற்றவர்களால் சிறப்பாக சொல்ல முடியாது. இந்த ஜோதிடத்துறையிலே எல்லா துறையிலும் இருக்கிற மாதிரியும் இந்த ஜோதிடத்துறையிலும் திறமையானவர்களும் திறமை குறைந்தவர்களும் இருக்காங்க. நீங்கள் யாரிடம் வந்து இந்த ஜோதிட ஆலோசனை பெறுறீங்கிறத பொறுத்து தான் ஜோதிடத்தில் உள்ள நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாவதும் குறைகிறதும் இருக்குது. அதனால் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்துறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிபுணர்கிட்ட தான் நீங்கள் ஆலோசனை கேட்கணுமே தவிர சாதாரண அனுபவம் குறைந்த ஜோதிடம் போய் நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து சரியாக இருக்காது. இப்போ வந்து நீங்கள் ஜோதிடர் வந்து சரியான ஜோதிடராக இல்லையா நீங்கள் எப்படி கணிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடந்த காலம் எதிர்காலம் வந்து உங்களால் சொல்ல முடியாது. கடந்த காலம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீங்கள் இந்த காலகட்டத்தில் எனக்கு என்ன நடந்தது சொல்லுங்கள் நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவர் சரியாக சொல்லிவிட்டார் என்றால் அவர்தான் சரியான ஜோதிடர். கடந்த காலத்தில் என்ன நடந்தது என்பதை சரியாக சொல்லி ஒரு ஜோதிடர் சொல்ல முடிந்துவிட்டால் அவர் எதிர்காலத்தையும் சரியாக சொல்லக்கூடிய திறன் அவரிடம் உண்டு. அவர்தான் ஜோதிடத்தில் நிபுணர் என்று நீங்கள் தீர்மானிச்சுக்கலாம். அதனால் ஜோதிடரை அணுகும்போது அவர் சரியான ஜோதிடரா இல்லையான்னு நீங்கள் உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் எந்த காலகட்டத்தில் அவர் துல்லியமாக சொல்லாட்டா கூட இந்தந்த வருடத்தில் உங்களுக்கு இந்த அமைப்பு நடந்ததுன்னு சரியாக கணித்து சொல்லிவிட்டார் என்றால் அவர் தான் சரியான ஜோதிடர். அவரை நீங்கள் தைரியமாக உங்களுடைய வாழ்க்கை துணை தேடுவதற்கும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை துணை தேடுவதற்கும் இந்த ஜாதகத்தை அவர் மூலமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதோடு கூட குழந்தைகளுடைய படிப்பு, அவருடைய எதிர்காலம் எந்த துறையை நோக்கி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த துறையில் பசங்களுக்கு உண்டான பயிற்சி கொடுக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜோதிடத்தை பயன்படுத்தி நீங்கள் இரண்டாவது வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இதில் இருக்கிறதுனால ஒரு இரண்டாவது வருமானத்தையும் இது ஏற்படுத்தி தரும் என்று கூறி, ஜோதிடம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு வானவியல் சாஸ்திரம்தான். இது ஒரு அறிவியலும் ஒரு கணக்கீடும் கலந்த ஒரு ஜோதிடம்தான். அதனால் இந்த ஜோதிடத்தை யார் வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். தொழில் முறையாக செய்ய முடியாதவர்கள் கூட தங்களுடைய ஜாதகத்தை தானே, தன்னுடைய ஜாதகத்தையும் தன்னை சார்ந்தவருடைய ஜாதகத்தையும் நாமே கணித்து தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் ஜோதிடத்தை யார் வேணாலும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இது மிகப்பெரிய, இதற்கு கற்றுக்கொள்வதற்கு மிகப்பெரிய பணச்செலவு ஆக போகிறதில்ல. 10th படிச்சிருந்தால் போதும், ஆர்வம் இருந்தால் போதும், ஒரு குறைந்தபட்ச கட்டணத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து இது வந்து நிறைய வீடியோஸ்கள் வந்து ஜோதிட சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு வந்து யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள், ஃபஸ்ட்டு இலவசமாகவே பாருங்கள். இப்போ கட்டணம் கட்டிலாம் பார்க்க வேண்டாம். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஒரு சிலது வந்து புரியும், ஒரு சிலது புரியாது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜோதிடத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடிப்படையிலேருந்து சொல்லிக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது. அடிப்படையெல்லாம் கற்றுக்குங்க. அது தொழில் அடிப்படை கற்றுக்கிட்டிங்கன்னா பேஸ் மட்டும் என்னென்ன ஜோதிடத்தில் எதெல்லாம் பயன்படுத்தி பலன் சொல்கிறாங்கன்ற அடிப்படையை கற்றுக்கிட்டு நுணுக்கத்துக்கு வரும்போது நீங்கள் துல்லியமாக பலன் எடுக்கும்போது ஒரு சரியான ஜோதிடர், சரியான ஆசானிடம் நீங்கள் அதை துல்லியத்தெல்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இந்த பலன் சொல்ல முடியும் என்று கூறி இந்த ஜோதிட முன்னேறி இதோடு நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவிலிருந்து ஜோதிடத்தை பற்றி அடிப்படை விஷயங்களை, ஜோதிடத்தை பற்றி ஒன்றுமே தெரியாதவங்க கூட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்ற ஒரு அடுத்த வீடியோ, அடுத்ததுலேருந்து வீடியோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வரும். விருப்பமுள்ளவர்கள் இது வந்து யூடியூப்பில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜோதிடத்தில் ஒரு சிறந்த நிபுணராக வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கும் கிடைக்கும் என்று கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர், சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.